Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகாவும் விஜயும் வந்து மகேஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் வந்துட்டு கிருபாவை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மகா வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் குழந்தை கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை தேடிட்டு இருக்கீங்க, நான் என்னோட வாழ்க்கையை தேடிட்டு இருக்கேன், என்னோட புருஷனை காணோம் அப்படின்னு சொல்லும்போது மகா மகேஷ் வந்து சொல்கிறாங்க, உங்களோட ஹஸ்பண்டோட நேம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விக்ரம்னு சொன்னதுமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக விக்ரம் கிடச்சிருவாரு, நீங்கள் என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, அதே மாதிரி அவருக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் அவரோட ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி வைங்க, நான் எங்கேயாச்சும் அவரை பார்த்தேன்னா உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா கிருபாவோட ஃபோட்டோவையும் வந்து மகேஷ் வந்து மகாவோட மொபைலுக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. அனுப்பிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவார். அப்போது விஜய் வந்துட்டு, அண்ணி அந்த ஃபோட்டோவை எனக்கு கொஞ்சம் காமிங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணலான்னு போகிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு ஐஸ்வர்யா வந்து மகாவுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன்னோட நம்பருக்கு வந்து நான் ஒரு லெட்டரை வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், உடனே பாரு அப்படின்னு சொன்னதுமே மகா வந்து கிருபாவோட ஃபோட்டோவை பார்க்காம அப்படியே வந்து லெட்டரை வந்து பார்க்குறாங்க. லெட்டரை பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. நான் யாரையும் சும்மாவே விட மாட்டேன், நான் பொறுத்து பொறுத்து போனேன், இப்போ நான் வந்து யாரையுமே சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. உடனே விஜய் அந்த லெட்டரை வாங்கி பார்த்துட்டு, அண்ணி டென்ஷன் ஆகாதீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் கிருபா, நந்தினி, புலிமுருகன் இவங்க எல்லாரும் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. கிருபா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இது என்ன நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால போச்சு, நேற்று என்னடானா அந்த மகேஷை கொல்றதுக்கு ஆள் அனுப்புடான், இப்போ விக்ரம காணும்னு தேடிட்டு இருக்காளே, ஒருவேளை அந்த விக்ரம் வராமலே போயிட்டா நாம என்ன பண்றது அப்படின்னா யோசிச்சுட்டு இருக்க. இதை பார்த்துட்டு அந்த புலிமுருகன், என்ன கிருபா ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை விக்ரம் ஒருவேளை வராமலே போயிட்டா நம்ம பிளான் எல்லாமே அவ்வளோதான் இல்லை, நாம மொத்தமாக காலி ஆயிடுவோம்ல அப்படின்னா சொல்லிட்டு இருக்க நந்தினி அதை கேட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கரெக்டாக வந்து போலீஸ் ஜீப் வந்து வீட்டு முன்னாடி வந்து நிற்கிது. உடனே புலிமுருகன், நந்தினி, கிருபா எல்லாரும் வெளியில் ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்துட்டு என்ன இது போலீஸ் எல்லாம் வந்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கிருபா சொல்கிறாங்க, ஒருவேளை என்னதான் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்களோ, என் புருஷன் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான், அதுக்காக தான் என்ன அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு, தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காத, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக மகா, விஜய், இன்ஸ்பெக்டர் செல்லம்மா அவங்க டீம் எல்லாருமே இறங்கி உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே வந்துட்டு அப்போது ஜோதி வந்து மகா கிட்ட வந்து கேட்குறாங்க, மகா என்ன இது போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தான்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை, ஏன் நீ இப்படி எல்லாம் வந்து யோசிக்கிற அப்படின்னு சொல்ல, அம்மா இங்கே பாரும்மா, நாம் ஏற்கனவே ரொம்ப பொறுத்து போயிட்டோம், இதுக்கு மேலேயும் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கல.
ரொம்ப தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்துட்டு சரி நம்ம பேசுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல வந்து உங்கள் அத்தை எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எங்கே எப்போவும் இந்த ஹாலில் தான் சுற்றிட்டு இருப்பாங்க, இப்போது போலீஸ்னு வந்ததுமே பயந்துக்கிட்டு மேலே போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே நந்தினி அங்கே வராங்க. யாரடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்னு ரொம்ப கோவமாக வந்து இறங்கி வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என் பிள்ளைய காணோன்னு நான் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், இப்போ நீ கொடுத்துருக்கியா அப்படின்னு மகா வந்து அங்கே வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போது நந்தினி வந் நந்தினி கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நந்தினி, நான் உங்களை வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் வந்து நீங்கள் என்ன ஏன் முன்னாடியே வந்து மகாவை மிரட்டுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற விஷயத்த வந்து நந்தினி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு நந்தினி வந்துட்டு இங்கே பாருங்கள், நானே என் பையனை காணோம் தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க உங்கள் மேலே தான் வந்து சந்தேகப்படுறாங்க, நீங்கள் தான் விக்ரமை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்கிறது தான் அவங்க சந்தேகப்படுறாங்க, அதனால் நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே அது எப்படி நீங்கள் என்னை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஆதாரமும் இல்லாமல் உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி வந்து அந்த லெட்டரை கையில் வச்சுருப்பாங்க. அந்த லெட்டரை வாங்கி வந்து மகா வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த லெட்டரை படிங்க, அவங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் செல்லம்மா அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. அம்மா, நான் வந்து பெரிய குழப்பத்தில் இருக்கேன், எனக்கு இப்போதைக்கு வந்து கல்யாணம் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் மன நிம்மதி தேவைப்படுது, அதனால் நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வந்து விக்ரம் அதில் எழுதியிருப்பார். இந்த லெட்டரும் மகா கொடுத்த கம்ப்ளைண்ட்டுமே போதும் உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி நீங்கள் என்னை வந்து அரெஸ்ட் பண்ணலாம், இங்கே பாருங்கள், நீங்கள் மகா என்ன சொன்னாலும் செய்வீங்க, ஏன்னா மகா உங்களோட ஃப்ரெண்டு, நீங்கள் தப்பாக பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லாமே நியாயமாக தான் பண்ணிகிட்ருக்கோம், தப்பு உங்கள் மேலே தான் இருக்குது, அவங்க உங்கள் மேலே சந்தேகப்படுறாங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிறோம், அவ்வளோதான், உங்களை நாங்கள் இப்போது அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நந்தினி வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னோட வக்கீல்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்துட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லாம் வந்து அரெஸ்ட் வாரண்ட்டோட தான் வந்திருக்கோம், நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் பேசணும், இங்கே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் செல்லம்மா நந்தினி கையில் விலங்க மாட்ட சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள மாட்டி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நந்தினி வந்து என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. நந்தினி வந்து புலிமுருகன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, உடனே வந்து வக்கீலுக்கு கால் பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது புலிமுருகன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கேப்லேயே புலிமுருகன் யோசிக்கிறாரு, ஆனால் இந்த மகா கொஞ்சம் நல்லவ தான், அக்காவை மட்டும் அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கா, நம்மள அரெஸ்ட் பண்ணலை, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிருபா ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ஜோதிக்கு இந்த விஷயம் வந்து பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக அரெஸ்ட் பண்ணி அவங்கள கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக இன்ஸ்பெக்டர் செல்லம்மாக்கு ஒரு கால் வருது.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்து வெளியில் போயிட்டு பேசிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா இல்லை அவங்க இங்கே இருக்கட்டும், வேண்டாம், அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்துட்டு நந்தினிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போ மகா வந்துட்டு ஏன் மேடம் எதுக்காக இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு எஸ்ஐ வந்து கால் பண்ணார். நீங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே வந்துட்டு நான் விக்ரமோட ஃபோட்டோவையும் அவரோட கார் நம்பரையும் அனுப்பி வந்து நான் வந்து அவரை தேட சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் சொன்ன இன்ஃபர்மேஷன் வச்சு பார்க்கும்போது தான் இவங்க விக்ரமை கடத்தியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க அந்த எஸ்ஐ வந்துட்டு இன்ஸ்பெக்டர் செல்லம்மாக்கு வந்து கால் பண்ணியிருப்பாங்க. மேடம் நீங்கள் விக்ரம்னு ஒருத்தரை தேட சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவரோட ஃபோட்டோவும் கார் நம்பரும் அனுப்பியிருந்தேனே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவரை நாங்கள் இன்னும் பார்க்கல மேடம், ஆனால் வந்து அவரோட காரை மட்டும் நாங்கள் ஸ்பாட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது காரை மட்டும் ஸ்பாட் பண்ணியிருக்கீங்களா, எங்கே ஸ்பாட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, எங்கே மேடம் ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு இடத்துல தான் ஸ்பாட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் நாங்கள் விசாரிக்கவும் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அது அவரோட கார் தானே செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் பார்த்துட்டோம், அங்கே போயிட்டு விசாரித்தோம், அங்கே போய் விசாரித்ததில் அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாங்க. சார் இந்த கார் வந்து ரொம்ப வேகமாக வந்துட்டு இருந்துச்சு, நானும் வந்து யாரோ பணக்கார பையன் வந்து நல்லா குடிச்சிட்டு ரொம்ப வேகமாக கார் ஓட்டிகிட்டு போகிறான்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்த அப்படியே வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அது கேட்டுட்டு அதை அப்படியே வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்து மகா கிட்ட சொல்லுவாங்க. இதனால தான் சொல்கிறேன் இவங்க கடத்திருக்க மாட்டாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார் மட்டும்தான் இருக்குன்னா விக்ரமோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலாக அதை வந்து காமிக்க மாட்டாங்க. இன்ஸ்பெக்டர் செல்லம்மாவை அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போது மகா வந்து நந்தினி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன அத்தை இவ்வளோ நாளும் விக்ரமுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் திரும்ப வரல அப்படின்னு தானே உங்கள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருந்தீங்க, இப்போது மயக்கம் போட்டு விழுந்த விக்ரமுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துட்டு இருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் உங்களோட ஆட்டம் மொத்தமாக கேன்சல் ஆகிடும், அவ்வளோதான், நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.